வந்து பின் முத்தி நிலையிலே உதவுவது அருட்சக்தி. இந்த ஆதிசக்தியின் துணையும் அருட்சக்தியின் துணையும் நமக்கு வேண்டும் இறைவனுடைய திருவருள்னால. பெத்த நிலையிலும் முத்தி நிலையிலும் உயிருக்கு உயிராக இருந்து உதவுவது இறைவனுடைய திருவருள் தான். மனம் மொழி மெய்களால் வணங்கி வழிபாடு செய்வதுதான் உயிர்களுடைய கடமையாக இருக்க வேண்டும். ஆனால் உயிர்கள் அப்படி செய்வது இல்லை. காரணம் மலமறைப்பு தான். இந்த மலமறைப்பினாலே உயிர்கள் திருவடியை பற்றுவதில்லை, இறைவன் திருவடியை. அப்படி இறைவனுடைய திருவடியை பற்றுமேயானால் அது மலபரிவாகம் அடையும். அந்த மலபரிவாகம் அடைகின்ற காலத்தில் இறைவனே குருவாக வந்து ஆட்கொள்ளுவான். அந்த மலபரிவாகம் அடைவுற்ற நிலையிலேதான் மணிவாசக பெருமானுக்கு இறைவன் குருவாக வந்து உபதேசித்தருளினான். இணையா திருவடியின் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொடிந்தேன் என்று திருவாசகத்திலே சொல்லுவார். அதாவது பரிச தீட்சை செய்து திருவடியினாலே தீட்சை செய்து அருட்கண் நோக்கத்தாலும் அவர் தீட்சை செய்கின்றார். அந்த மலபரிவாகம் உயிர்கள் அடைந்த உடனே திருவருள் வீழ்ச்சி கிடைக்க நமக்கெல்லாம் இறைவன் குருவாக வருவான். இதை வந்து திருமந்திரத்திலே மிக தெளிவாக சொல்லுகின்றார் திருமூல நாயனார். ஒரு உயிரினுடைய நிலைக்கு ஏற்றார் போல, அதன் பரிபக்குவத்துக்கு ஏற்றார் போல இறைவன் குருவாக வருவானார். பல்வேறு நிலைகள் வாழ்க்கையில், பல்வேறு படிநிலைகள், இவற்றுக்கு ஏற்றார் போல உயிர்கள் வாழும். அதற்கு ஏற்றார் போல இறைவன் குருவாக வருவானா. இப்ப அடியார்களுடைய வாழ்க்கையில பார்த்தோம் சொன்னா, சிறுத்தொண்ட நாயனார் பல்லவ நாட்டினுடைய தலைமை தளபதியாக இருந்து சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசி வெற்றி கொண்டார். ஆயிரம் ஆயிரம் உயிர்களை கொன்று குவித்தார், அழித்தார் போர்க்களத்திலே களத்திலே நின்று. அந்த வழியிலேயே இறைவன் பிள்ளைக்கறி கேட்டு அவரிடத்திலே வருகின்றான். இறைவன் அவரை நாடி வருகின்றான்.
இளையான்குடி மாறனார் நாயனார் சிறந்த வேளாண் குடியிலே தோன்றியவர். அடியார்களுக்கெல்லாம் அமுதளித்து அமுதளித்து செல்வம் கரைந்து இல்லாத நிலையில் அன்றைக்கு கூட வீட்டில் வழியில் அப்படி இறைவன் சோதிக்க வருகிறான். மனையாளும் இணையாரும் ஒத்திருந்தால்தான் ஒரு அறத்தை இந்த உலகத்திலே நடத்த முடியும், இல்லறத்தை நடத்த முடியும். ஒண்ணுமே இல்லை, எல்லா வீட்லையும் கேட்டாச்சு, வீட்டுல காப்படி அரிசி கூட இல்லை. அந்த அம்மையார் சொல்றார், அந்த அம்மையார் சொல்றாங்க, இன்னைக்கு தானே விதை விட்டீங்க, கடும் மழை, அந்த விதை விதைகள் எல்லாம் மிதந்து ஒரு பக்கத்துல ஒதுங்கி இருக்கும், அதை போய் திரட்டி எடுத்துருவாங்க அப்படின்னு அந்த அம்மையார் சொல்றாங்க. அந்த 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 நுட்பத்தை கொடுப்பது யார்? அங்க வந்து சிறுதொண்ட நாயனாரிடத்துல தலைக்கறி கேட்கிறான் இறைவன். தலைக்கறி இல்லையோ என்று எண்ணுகின்றார் நாயனார். ஆனால் வேலையாளாக இருந்த அந்த அம்மையார் அதை கொண்டு வந்து அவருடைய தவத்தை அங்கே நிலைநிறுத்துகின்றார். அதுபோல இங்கே அந்த அம்மையார் வந்து அந்த யோசனை சொல்லி அந்த விதை நெல்லை எல்லாம் வாரி எடுத்து வர சொல்கின்றார். இப்ப கூட நான் ஒரு குடமுழுக்கு நடத்த போறேன். அதாவது செப்டம்பர் இளையான்குடி பக்கத்துல ஒரு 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 பக்கத்துல ஒரு பத்து பத்து ஒரு நாலு மைலுக்குள்ள இவர் இரவுல போய் க விழிகள் தெரியாமலே போய் தடவி தடவி போய் அந்த வாரி எடுத்தாராம். அது இன்னைக்கும் அந்த நாற்றங்கால் இருக்கு. அதற்கு முளை முளைவாரி நாற்றங்கால்னு பேர் இன்னைக்கும். அந்த நிலையில் அவருக்கு அவரிடத்திலே அமுது வேண்டி வருகின்றான். யார் யார் எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அந்த நிலையிலேயே இறைவன் என்ன செய்கின்றான், அவர்களை சோதித்து ஆட்கொள்ள அவன் வருகின்றான். அதுபோல மலபரிவாகமுற்ற உயிர்கள் எல்லாம் எந்த நிலையில் இருக்கிறதோ அதற்கு ஏற்றார் போல இறைவன் வருவானாம் என்று திருமூல நாயனார் சொல்லுகின்றார். விண்ணின்றிருந்து வினைக்கீடாய்மை கொண்டு தன்னின்ற தாளை தலைக்காவல் முன்வைத்து உள் நின்று உணர்த்தி ஓர் ஒப்பிலா கண் நின்று காட்டி களிம்பறுத்தானே. உள்நின்று உயிருக்கு உள்நின்று உணர்த்துவான். உடலுக்கு உயிர் அவசியம், உயிருக்கு உள்ளே இறைவன் அவசியம். அந்த உயிருக்கு உள்ளே இருந்து அவன் உணர்த்துவார் என்று திருமூல நாயனார் மிக தெளிவாக சொல்லுகின்றார். இந்த வாழ்க்கை பிறவி கடை கடை தேர வேண்டும். அப்படி என்றால் என்ன தேவை என்று பார்க்கிற பொழுது அறமும் தவமும் தான் தேவை என்று மிக தெளிவாக சொல்லுகின்றார். அறம் தனி மனிதனுக்கு, தவம் தனி மனிதனுக்கு, அறம் மக்கள் குமுகாயத்திற்கு. தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம். ஔவையார் சொல்லுவார்.
அதுக்கு முன்னே திருமூல நாயனார் அதற்கு வழிகோலி காட்டியிருக்கிறார். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள், அந்த வினைப்பயனை மாற்றக்கூடிய தகுதி தன்மை எதற்கு இருக்கிறது என்றால் தவத்திற்குத்தான் இருக்கிறது. இப்ப கடந்த பிறவியில் என்ன புண்ணிய பாவத்தை ஏற்றி ஈட்டியிருக்கிறோமோ அதற்கு ஏற்றார் போலதான் இந்த பிறவி, அதை அனுபவித்தாக வேண்டும். ஆனால் அதை தீர்க்க முடியுமா என்றால் தீர்க்கலாம். எதனால் தீர்க்கலாம்? தவத்தினாலே தான் தீர்க்க முடியும். எல்லோரும் பரிகாரம் தேடி பரிகாரம் பரிகாரம்னு தேடி நவகிரகங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. சித்தாந்தத்தினுடைய ஒரு கிளை நுனி பிரிவு தான் வினைப்பதிவை ஊட்டுகின்றவை கோள்கள். வினைப்பதிவை நீக்கும் தன்மை அதிகாரம் அவற்றுக்கு கிடையாது. வினைப்பதிவை இறைவன் மட்டும்தான் மாற்ற முடியும். ஆகவேதான் வினைப்பயன் தவத்தளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம் என்று ஔவையார் சொல்லுகிறார். இந்த தவம் இயற்றினால் தவத்தினாலே கடந்த வினைகளையும் மாற்ற முடியும், வரிவினைகளையும் மாற்ற முடியும். மிக தெளிவாக சொல்லுகின்றார். அதை தவம் இயற்றுதல் வேண்டும். எல்லோரும் முதல் படியிலேயே நாம் நின்று விடுகின்றோம். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள், தன்னை அறிய வேண்டும். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள். கடந்த பிறவி, கடந்த பிறவியில என்ன முடிச்சுகள் நம்முடைய விதியில விழுந்திருக்கிறதோ அந்த முடிச்சையெல்லாம் அவிழ்த்து விட முடியும் தவத்தினாலே. தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சவிழ்ப்பார்கள். பின்னை வினையை வருவினை, பின்னை வினையை பிடித்து செய்வார், பிடித்து பிசைவார்கள் சென்னியில் வைத்த சிவனருளாலே. சென்னியில் வைத்த சிவனருளாலே. தவத்தினாலே முடியும், யோகத்தினாலே முடியும். கருத்தரிப்பு மையம், ஆண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும், மிகப்பெரிய வணிகமாகிவிட்டது இந்த உலகத்தில். நிறந்த விரும்பிய குழந்தையை மண்ணிலே பெற்றுக்கொள்ள முடியும். திருமந்திரத்திலே பரியங்க யோகம் பயின்றவர்களுக்கு அது தெரியும் என்றார். அமெரிக்காவில் பென்டகான்ல அந்த ராணுவ கேந்திரத்தில் திருமந்திரத்தை இன்னும் ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த திருமந்திரத்தினுடைய விளக்க உரைதான் அருட்பா.
இதற்கு பின்னாலே திருவாசகம், அதற்கு பின்னாலே அருட்பார். மூலம் வேர் மூலம் எது என்றால் திருமந்திரம் தான். இந்த தவம் அறம் இவையெல்லாம் சிறக்க வேண்டுமானால் மனம் வாக்கு தூய்மையாக வேண்டும். மனமும் வாக்கும் தூய்மையாகாமல் தவமும் அறமும் சித்தியாகாது. அதை தெளிவா உணர்த்துறார். மனவாக்கு காயத்தால் வல்வினை மூளும். இப்ப சிவபுராணம் சொல்லுவாங்க, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இப்பொழுது நெஞ்சில் இங்காதான் தாழ் வாழ்க கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க சொல்லும்போது ஐயா அப்படின்னு கேட்டா சரி, சி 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 போட்டு வரணும். பக்திமையினுடைய வடிவம் அன்பு. அன்பு உயிர்கள் மாட்டு தன்னுடைய நெருங்கியவர்கள் மாட்டு காட்டுவது அன்பு, எல்லா உயிர்களிடத்தும் காட்டுவது அருள். அந்த பக்திமை அந்த வெளி உலகத்திலே அன்பாக மாறி அது அருளாக பரிணமிக்க வேண்டும். அதைத்தான் வள்ளுவநாயனார் சொல்லுவார், அருளெனும் அன்பு ஈன் குரவி என்று. அந்த அன்பு சுரந்து அருளாக மாறுவதற்கு மனம் வாக்கு காயம் தூய்மையாக வேண்டும். அதுக்குதான் மனம் தூய்மையாவதை உண்மை என்பார்கள், வாக்கு தூய்மையாவதை வாய்மை என்பார்கள், உடல் தூய்மையாவதை மெய்மை என்பார்கள். இது தமிழுக்கே உரியது. இந்த திரிகரண சுத்தி என்பது தமிழுக்கே உரியது. வாய்மை, மெய்மை, உண்மை என்பதெல்லாம். மனவாக்கு காயத்தால் வல்வினை மூலும், மனம் வாக்கு நே நிற்கில் வல்வினை மன்ன. அங்க வல்வினையே வராது. மனமும் வாக்கும் நேரிய வழியில் இருக்குமானால் அங்க வல்வினை வந்து சேராது. மனம் வாக்கு கெட்டவர் வாதனை தன்னால் தனை மாற்றி ஆற்றத்தகு ஞானிதானே. மனதையும் வாக்கையும் நேர் நிறுத்திவிட்டால் அந்த மனிதன் ஞானியாக மாறிவிடுவான். அறம் அறத்தின் வழி நின்று தவநிலை சித்தியாகின்ற காலத்தில் அவன் ஞானியாக மாறிவிடுவார் என்று திருமூலநாயனார் மிக நமக்கு மிக தெளிவு தெள்ள தெளிவாக காட்டுகின்றார். ஒரு தனி மனிதனை பற்றி சொல்லுகின்ற பொழுதெல்லாம் அரசே சரியாக இருக்க வேண்டும். அரசு சரியில்லை என்றால் மக்கள் குமுகாயம் திரை மாறும், திசை மாறும். ஆகவே அந்த ஆட்சி என்பது தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகின்ற காலத்திலேயே அந்த தவம் அறம் என்பதை ஒரு திருமந்திரத்தில் மிக தெளிவாக சொல்லுவார். திளைக்கும் வினைக்கடல் தீர்வுறு தோணி இந்த பிறவியாகிய கடலை கடக்கின்ற தோணி வினைவசத்தால் பிறக்கிறோம் இல்லையா? வினை பயனே ஒரு தேகம் கண்டார் என்று சித்தாந்தம் சொல்லுகிறது. அந்த வினை, இந்த கடலை கடப்பதற்கு ஒரு தோணி, அது இளைப்பினை நீக்கும். அதற்கு ரெண்டு வழி உண்டு. அது என்னென்ன? திளைக்கும் வினைக்கடல் தீ ஒரு தோணி, இளைப்பினை நீக்கும் இருவழி உண்டு, கிளைக்கும் தனக்கும் அக்கேடில் புகழோன் விளைக்கும் தவம் அறம் மேல் துணையாவேன். ஆகவே அந்த அறமும் தவமும் நாம் கைக்கொள்ளுவோமேயானால் அந்த வினைப்பதிவுகளை நாம் அடித்து மலபரிவாகம் அடைந்து இறைவனுடைய திருவருள் வீழ்ச்சியிலே நாம் ஆழ நேரிடும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அதுபோல இந்த ஆட்சி திறம்பட அமைய வேண்டும். ஆட்சி திறம்பட அமையவில்லை என்றால் நாட்டில் தர்மம் நிலைக்காது. சரி, துறவிகளே நிலை மாறுகின்றார்கள் தற்காலத்தில். துறவிகள் தான் மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும். துறவுகளே நிலை மாறுவார்களேயானால் அவர்களை சரியான வழிக்கு அரசு திருத்த வேண்டும். திருமந்திரத்திலே மிக தெளிவாக சொல்கிறார், துறவிகள் நிலைமாறுகின்ற பொழுது அரசு அறவழியில் செல்ல வேண்டும். ஆகவேதான் இறைவனுக்கு அறவாடி அந்தணன் என்று பொருள். அறவாடி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாடி நீந்தலரிது தில்லைவாழ் அந்தணரம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். தில்லைவாழ் அந்தணர் விளக்கு வேறு மாதிரியே சொல்றாங்க. தில்லைவாழ் அந்தணர் என்றால் ஆடல் வல்லார். ஆகவே அந்த அறவா அறத்தின் வழியிலிருந்து துறவிகளே தவறுவார்களேயானால் ஆட்சி செய்கின்ற அரசு அவர்களை திருத்த வேண்டும். வேடநெறி நில்லார் வேடம் பூண்டு என் பயன். காவி ருத்ராக்கம் இவையெல்லாம் மேனியிலே இருந்து விட்டால் மட்டும் பயனில்லை, அவற்றுக்குரிய இலக்கணமும் நடைமுறையும் நேரிய வழியிலே இருக்க வேண்டும் என்று சொல்ல வருகின்றார். வேடநெறி நில்லார் வேடம் பூண்டு என் பயன், வேடநெறி நிற்போர் வேடமை வேடமே, வேடநெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன்.
வேடநெறி நில்லார் தம்மை விரல் வேந்தன் வேடநெறி செய்தால் அது வீடதுவாமே. ஆகவே துறவிகள் நெறி தவறக்கூடாது. அப்படி அவர்கள் நெறி தவறுவார்களேயானால் ஆளுகின்ற மன்னன் அவர்களை திருத்தி அமைக்க வேண்டும் என்று நமக்கு வடிக நமக்கெல்லாம் ஆட்சி அமைப்பிலே மக்கள் குபகாயத்தின் சட்டமாக இதை சொல்ல வருகின்றார். இவைதான் நமக்கு உண்மையான மெய்யான சட்டங்கள். அரசன் சரியில்லைன்னா கல்லா அரசனும் காலனும் நேரொப்பன். யமதர்மன் போல கல்லா அரசன் என்றால் என்ன? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கல்வி என்றாலே இறைவனை பற்றிய கல்வியாக இருக்க வேண்டும். உயிர்கள் எல்லாம் இறைவன் திருவடியை பற்றி பெறவாமை என்ற பெருநெறியை அடைவதற்கான கல்வியே கல்வியாக இருக்க வேண்டும். அந்த கல்வியை கற்றவர்கள் நாடாளுகின்ற மன்னர்களாக, நாடாளுகின்ற அரசர்களாக அவர்கள் அமைய வேண்டும் என்று சொல்லி சொல்ல வருகின்றார். அப்படி இல்லை என்றால் கல்லா அரசனும் காலனும் ஒப்பாவான் என்று மிக தெளிவாக சொல்ல வருகின்றார். கல்லா அரசனும் காலனும் நேரொப்பன், கல்லா அரசனில் காலன் மிக நல்லன். கல்லாதவனாக இருந்தானே என்றால் மெய்யான கல்வி, உண்மையான கல்வி, உயிர்கள் இறைவன் திருவடியை பற்றுகின்ற வழியை காட்டாத கல்வியை உடை இல்லாதவனாக இருந்தானே என்றால் அவனை விட யமதன யமன் காலன் மிக நல்லவன் என்று சொல்ல வருகின்றார். ஆகவே இந்த திருமந்திரம் தான் நமக்கு மெய்யான சட்டம். நம்முடைய அறிவு நூல்கள், அருள் நூல்கள் இவைகள்தான் நமக்கு மெய்யான சட்டங்களாக இந்த உலகத்திலே விளங்குகின்றது என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவு கொள்வோம் என்று. அப்புறம் ஆடல் வல்லானை பற்றிய சிந்தனையெல்லாம் திருமந்திரத்திலே தான் இறைவ கொடுக்க வருகின்றார். தவநிலையில் இறைவன் ஆடுகின்ற ஆடலை கண்டுதான் புறநிலையிலே ஆடல் வல்லான் வடிவத்தை அமைத்திருக்கின்றார்கள். ஆடல் வல்லானுடைய திருவடிவத்தை அமைத்திருக்கின்றார்கள். இந்த ஆடல் வல்லான் என்பது அண்டவெளி தத்துவம். அண்டவெளி தத்துவம் ஆற்றல் மயமாக இருந்து ஆற்றல் இறுகி திடப்பொருளாகி அது பால்வழி மண்டலங்களாய் கோள்களாகவும் விண்மீன்களாகவும் அந்த அண்ட வெளி விரிந்து கொண்டே போகிறது. இது அது ஆடுகின்ற சுழல், அது அதன் ஆடுகின்ற ஆட்டம், சுழன்று வருகின்ற நிலை, இவற்றினுடைய தத்துவத்தை தான் அந்த பிண்டத்திலே கண்டதைத்தான் அண்டத்திலே அந்த ஆடல் வல்லான் திருவடிவமாக நமக்கு அமைத்துக் கொடுத்திருக்கிறார்கள்.
அந்த இதை காண்பதற்கு அற்புதமான இதை அடியார்கள் எல்லாம் பின்னாலே மிகச்சிறப்பாக பாடுகின்றார்கள். பிறவியே வேண்டாம், பிறவி அற வேண்டும் என்றுதான் எண்ணுவோம். ஆனால் நாவுக்கரச பெருமான் பெருமா ஆடல் வல்லானே உன்னுடைய இந்த அழகை காண்பதற்கு நான் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டும் என்று சொல்வார். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த உடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தை என்று அழகாக அதை சொல்லுவார். அந்த ஆடல் வல்லான் என்பது அது இன்றைய அறிவியலுக்கு எட்டாத நிலை. அது அணுவினுடைய நாட்டியம். ஒரு அணுவுக்குள் என்ன நடக்கிறதோ அதுதான் அண்ட சராசரத்துக்குள்ளே நடக்கிறது. ஆகவேதான் அண்ட ரகசியம் பிண்ட ரகசியம் என்றெல்லாம் நம்முடைய ஆண்டோர்கள் பாடினார்கள். இதை வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்துக்குள்ள நினைக்கிறேன், நான்லாம் பிறக்கலப்ப, கீதா ராஜேஸ்வரி என்று சொல்லி ஒரு இயற்பியல் பேராசிரியை, பிசிக்ஸ் ப்ரொஃபசர், அவங்க அணுவின் நாட்டியம் என்று சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு நூல் எழுதி தமிழ்லேயே அது மொழிபெயர்த்து வந்தது. அதுல வந்து அந்த அட்டைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ஆடல் வல்லான் படம் தான் போட்டிருக்கும். The dance of ஆட்டம் என்று ஆங்கிலத்தில் இருந்தது. அது வந்து என்னுடைய ஆசிரியர் சொன்னார். நான் படிக்கிறப்ப பியூசி, இப்போ ப்ளஸ் டூ, அதுக்கு முன்னாடி என்னுடைய ஆசிரியர் காலத்தில் வந்து இன்டர்மீடியட்னு சொல்லுவாங்க. அந்த இன்டர்மீடியேட்டில் வச்சுருந்தாங்களாம் துணை பாடமாக. அந்த அந்த நூலை நான் தேடி தேடி பார்க்குறேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலேருந்து போய் எங்கெல்லாம் தேடி பார்க்குறேன், கிடைக்கவே இல்லை. The dance of atom, Natara Nataraja பெருமானுடைய அந்த இயக்க வடிவத்தை ஒரு நூலாக எழுதி இயற்பியலோடு இணைத்து எழுதியிருந்தார். அதுக்கு வந்து யார் உரை எழுதியிருந்தார் தெரியுங்களா? முன்னுரை ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் தான் the dance of ஆட்டம் என்ற நூலுக்கு உரை எழுதியிருந்தார். யாராவது பழைய நூலகங்களில் கிடைக்கிறதா என்று பாருங்கள். The dance of ஆட்டம், அணுவின் நாட்டியம், அந்த நூலினுடைய பெயர். இந்த அண்டவெளி இயக்கத்தை தான் அணுவின் இயக்கத்திற்குள்ளேயும் கண்டு அதை ஆடல் வல்லான் வடிவமாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த உலகம் அண்ட சராசரம், அண்ட சராசரத்தை எல்லாம் இயக்குகின்ற ஆண்டவன் இந்த நில உலகத்திலே வாழுகின்ற உயிர்கள், இறை, உயிர், தலை, பின்னாலே பதி, பசு, பாசம் என்கின்ற இந்த முப்பொருளையும் விளக்குகின்ற சித்தாந்தத்தை மணிவா திருமூல நாயனார் தான் வரையறைப்படுத்தி நமக்கு கொடுக்கிறார். குமரி கண்டத்திலே தோன்றி பிறகு சிந்து சமவெளியிலே எல்லாம் அது வளர்ந்து பின்னாலே அது தெளிவுற்று திருமூல நாயனார் காலத்தில் சித்தாந்தமாக முழு வரைவு பெற்று நமக்கு கிடைக்கப்பெறுகிறது இன்றைக்கு இருக்கிற சைவ சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தினுடைய திரிவுகள் தான், சிதைவுகள் தான் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை தத்துவங்களும். சித்தாந்தத்தினுடைய சிதைவுகள் தான் உலகத்திலே இருக்கின்ற அத்தனை தத்துவங்களும் என்று சொல்லி இந்த ஆண்டோர் அவையிலே எளியனாகிய என்னையும் அழைத்து இங்கே பேச வைத்த அம்மையார் அவர்களுக்கும் ஆண்டோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை சொல்லிக் கொள்வதோடு திருவாசகத்தினுடைய ஒரு இதை கடந்த முறை பேசும்போது தொட்டேன். தாய் என்று சொல்ல வருகிறார் என்று சொல்லி அதைத்தான் பின்னாலே அடியார்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள் இறைவனை. ஏன்னா நம்ம நாட்டில் தமிழ் ஈழத்தின் தென்கரையிலே இருந்து இமய வரைக்கும் தமிழ் பரவி இருந்தது. இன்றைக்கு வடநாடு எல்லாம் போனால் தெரியும் அதனுடைய சுவடுகள்லாம் எங்கே தெரியும். ஆப்கானிஸ்தான் போனால் கூட தெரியும், தமிழினுடைய சுவடுகளை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும். அங்கே இந்த தாய்க்குத்தான் பெருமை, பெண்ணுக்குத்தான் பெருமை. அது பண்பாட்டு சிதைவால் மறைகிறது. ஒரு சின்ன சன்னியாசி பிச்சை எடுக்கும் பொழுது கூட சின்ன குழந்தையை பார்த்தா கூட தாயே என்று தான் அழைக்கிறார். இந்த மண்ணில் எதையெல்லாம் உயர்வாக சொல்ல வேண்டுமோ அதையெல்லாம் பெண்ணாக்கி அந்த பெண்ணையே தெய்வமாக்கி வழிபடுகின்ற திருநாடு. தாய்மொழி, காவிரி தாய், இந்திய தாய், இப்படித்தான் சொல்லுகின்றார்களே தவிர தந்தை என்று சொல்லுவதில்லை. பெண்மைக்கு பெருமை கூ ஏன்னா தாய் வழி குமுகாயம் நம்முடைய சமுதாயம் வந்து தாய் வழி குமுகாயம். பின்னாலே தான் அது துவக்க நிலையிலே இருந்து வேட்டுவ நிலைக்கு வருகின்ற பொழுது விலங்கினங்களோடு போராடுகின்ற காலத்தில் அது ஆண்வழி சமுதாயமாக பின்னாலே மாறியது. துவக்கத்தில் அது தாய் வழி குமுகாயம் தான். இன்னைக்கு சேலத்தில் பார்த்தாலும் வீட்டினுடைய நிர்வாகம்லாம் பெண்கள் கையில தான் இருக்கும். பல சுவடுகள்லாம் பார்க்க முடியும். அந்த மணிவாசக பெருமான திருமூலரை தொடர்ந்து சொல்லுவார் சொல்லுகின்றார். பால் நினைந்தோட்டும் தாயினும் சாலம் பரிந்து நீ. அது என்ன நினைந்தூட்டும் தாய், இதை சொல்லணும் என்பதற்காகத்தான் இந்த திருவாசகத்தை அதை இணைப்பாக சொல்ல விரும்புகின்றேன். கை குழந்தை வைத்திருக்கிற தாய்மார்கள் மூன்று பேர் தண்ணீர் முகந்து வருவதற்காக குளக்கரைக்கு போகிறார்கள். குழந்தை வீட்டில் இட்டு தொட்டில்ல தாலாட்டி தாலாட்டி இப்ப யாருக்குன்னே தெரியாது, எந்த பிள்ளைக்கும் தெரியாது. நிறைய திருமணம், ஆயிரக்கணக்கில் திருமணம் நடத்துறேன். திருமண பொண்ணுக்கு சமைக்க தெரியுமான்னா ஹாட் வாட்டர் போடுவேங்குது. மாமியார் பின்னாலே போக வேண்டியதா இருக்கு இப்போ இருக்கிறது. மேகராக குறிஞ்சி, இன்னைக்கு நீலாம்பரின்னு சொல்லுவாங்க. இந்த தமிழ் இசையை உருமாற்றம் செய்து இன்றைக்கு மேக நீலாம்பரின்னு சொல்லுவாங்க. மேகராக குறிஞ்சின்னு பேரு. இதுல இதுல பாடுறாருங்க இல்லையா திருவையாற்றுல. புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில்.
வலம் வந்த மடவார்கள் நடமாட முடவதிர மடையென்று அஞ்சி சிலமந்தி மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே. இந்த நீலாம்பரி பாடி தான் தூங்க வைப்பாங்க. ஆராரோ ஆரிராரோ, அதில் கூட நாத்தனார் மாட்டு பொண்ணுக்கு இடையில இருக்கிற கோபதாவெல்லாம் தெரியும். மாமன் நான் அண்ணன் வந்திருப்பான், தாய் மாமன் குழந்தைக்கு அப்ப அந்த பொண்ணு பாடும், மாமன் அடித்தாரோ மல்லிகை பூ சென்றாலே. கேட்க வேணாம். அடுத்தது அத்தை அடித்தாளோ அரளி பூ சென்றாலே. அப்படிப்பட்ட இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. அந்த மேகராக குறிஞ்சி பாடினால், அதாவது உறங்கும் குழந்தை அறியா குழந்தையினுடைய மூளை திசுக்கள் ஹைப்போதாலமஸ் பல்கி பெருகும் என்று இன்றைய அறிவியல் சொல்லுகிறது. அந்த கேட்கின்ற ஒலி அலைகள் கேளாத ஒலி அலைகளாக மாறி விண்ணிலே செல்லுகின்ற பொழுது தவழுகின்ற மேகத்தை ஈர்த்து மழைபொழிய செய்யுமா அந்த ஆற்றல் அந்த மேகராக குறிஞ்சி கொண்டு. அப்படி மேகராக குறிஞ்சி பாடி துறங்க வைய தண்ணீர் முள்ள போன தாய், முதல் தாய் தண்ணீர் முண்டா வீட்டுக்கு வர்றா, குழந்தை எழுது, தாய் பாசம் இல்லையா, வச்சுட்டு போய் தூக்கி மண்குடம். அப்ப மண்குடம் இருந்தப்ப பெண்கள்கிட்ட மென்மை இருந்தது. இப்ப எங்க பார்த்தாலும் கடவுடான்னு சவுண்டு கேட்குது எல்லார் வீட்லையும். தாய்ப்பால் கொடுக்கறது கூட எங்கே அழகு போய் விடுமோ என்று இன்னைக்கு அது மாதிரி கருத்தியெல்லாம் வளர்ந்து போயிருக்கிறது. அந்த பாலை கொடுத்தார், அமுதை அருந்தியது என்று. அதான் தாய்மை பெண்ணுக்கு கொடுத்திருக்கிற பெருமை. இரண்டாவது தாய் வந்தா குழந்தையை பார்க்கல, ஆனா குழந்தை அழுவுது, அந்த ஒலி மிதந்து வருது, அதை கேட்குது. கேட்டதான் தெரியும் அந்த தாயினுடைய தனத்துல பால் சுரந்து விட்டது. அவ்வளவு தாய்மை. கன்று கத்துச்சுன்னா பால் சுரந்துரும் பசு. இன்னொரு தாய் இதையும் கடந்து உத்தம தாய் என்று சொல்ல வருகின்றார். வீட்டுக்கு போகல, குழந்தையை தூக்கல, அதனுடைய தொடு உணர்ச்சி அறியவில்லை, அதை அழுத ஒலியை கேட்கவில்லை. ஆனால் வீட்டில் எவரும் இல்லையே, குழந்தை அழுமோ என்று நினைத்தார். நினைத்த மாத்திரத்திலேயே அந்த தாயினுடைய தனத்திலே பால் சுரந்து விட்டதாம். அவள்தான் இந்த உத்தமத்தாய். அப்படிப்பட்ட உத்தமத்தாயினும் அருளை தருகின்ற இறைவா என்றுதான் மணிவாசக பெருமான் பாடுகிறார். அந்த திருமந்திரத்தினுடைய திருமூலருடைய வழியிலே பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்து நீன் பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலாக ஆனந்தமாயன் தேனினை சொரிந்து புறம் புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. ஒன்றே உலகமும் ஒன்றே. அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை சொல்லி, ஆண்டோர்கள் சான்றோர்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை மீண்டும் உரைத்து, ஒன்றே தேவன் என்று சொல்லுகின்ற அந்த திருமூலநாயனாருடைய திருப்புகழ் திரும எங்கும் நான் உலகமெல்லாம் பரவி திருமந்திரம் தழைக்க வேண்டும் என்று வேண்டி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.